வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நியூஸ் எயிட்டீன் சேனல்ல karthigai selvan அவர்கள் udhayanithi ஸ்டாலின் அவர்களை நேர்காணல் வந்து எடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல் ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடந்துச்சு. அதுல முப்பத்தி எட்டு கேள்விகளை karthigai selvan அவர்கள் கேட்டிருக்காரு. அந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேள்வி. அதாவது நீங்க அமைச்சராக இருக்கீங்க, உங்களுடைய அம்மா வந்து என்ன வந்து சொன்னாங்க, உங்க அம்மா இதை எப்படி வந்து பார்க்குறாங்க, நீங்க ஒரு காலத்துல பிரபலமான நடிகராக இருந்தீங்க, இப்போ அதுல இருந்து இப்போ வந்து அரசியல் பயணத்தை வந்து தொடங்கியிருக்கீங்க, அரசியல்வாதியாக இருக்கீங்க, அமைச்சராக இருக்கீங்க, ஸோ எப்படி வந்து இந்த டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கேள்வி. நீங்கள் பேசும்போது அப்பப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாதிரியாக அடிக்கடி நக்கல் நையாண்டியெல்லாம் உள்ளே வருது, என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்பத்தைந்து நிமிடங்களும் udhayanithi ஸ்டாலின் அவர்களை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அவருடைய பிம்பத்தை, ஓகே நல்ல ஒரு ஒரு பேச்சாளர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற மாதிரியாக அந்த நேர்காணல் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் இருந்துச்சு அந்த நேர்காணல். ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி ஃபுல்லாக டாஸ் பாலை வந்து நான் போறேன், நீ வேணா அடிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நேர்காணல் வந்து அமைஞ்சிச்சு. ஒரு அமைச்சரை வந்து பேட்டி எடுக்கிறீங்க, நேர்காணல் வந்து எடுக்கிறீங்க, அப்போ என்ன மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்பணும், அதை விட்டுட்டு இதெல்லாம் என்ன மாதிரியான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்ல, அதற்கு இப்போ பத்திரிகையாளர் மன்றம் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. திமுகவினர் அதிமுகவினர் அண்ணாமலைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. பத்திரிகையாளர் மன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா karthigai selvan அவர்கள் பண்ணது சரியா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. பத்திரிகையாளர் பத்திரிகை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட மக்களுடைய கேள்விகளை எழுப்புவது தான் ஒரு சரியான தர்மமாக இருக்கும். ஆனால் அப்படி மக்களுடைய கேள்விகளை பத்திரிகையாளர்கள் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட கேட்குறாங்களா அப்படின்னா சுத்தமாக கிடையாது. அது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய ஆட்சி இருக்கும்போது, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பத்திரிகைகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு சார்பாக இருந்தாங்க. அப்பதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பத்திரிகையாளர்களை நீங்க தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்புனாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மீடியாக்கள், நாங்கள் நடுநிலையான மீடியாக்கள், பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியாக்களே மறைமுகமாக ஆளும் கட்சி சார்புடையதாக இருக்குதோ அப்படிங்கிற டவுட்டு பொதுமக்களுக்கே வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் இப்போ வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாஜகவாக இருந்தாலும் சரி, இல்லை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கோபப்படுத்துகிற மாதிரி எல்லா டாபிக் குறித்தும் கேள்விகளை வந்து எழுப்புறது. இதுவே திராவிட கட்சிகள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வலிக்காத மாதிரி ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸை வந்து கேட்டு நம்ம பத்திரிகையாளர்கள் கடந்து வந்து போயிடுறாங்க. இதை நம்ம ஆரம்பத்திலிருந்து பார்த்துக்கிருக்கோம். எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழக பத்திரிகையாளர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாரோ அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே சாயலில் தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரும் இருக்காரு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அண்ணாமலை அப்படிப்பட்ட வார்த்தையை வந்து பயன்படுத்த முடியும், ஸோ இதெல்லாம் எவ்வளோ மோசமான வார்த்தை, ஆபாசமான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அண்ணாமலை வந்து பேட்டி என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடி நான் என்ன தப்பா வந்து பேசினேன், எங்க ஊர்ல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய வழக்காடு மொழி அது, அது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா தெரியலை அப்படின்னு ஒத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இந்த உள்நோக்கம் கற்பிக்கிறது, ஒரு தவறாக இதை வந்து மாத்துறது, இதை செய்யாதீங்க, செஞ்சால் அது உங்களுக்கு தான் டேஞ்சரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வார்னிங்கை வந்து கொடுத்துருக்காரு. இந்த பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிங்கிற இந்த டேர்ம் இருக்கு பார்த்தீங்களா, எங்களுடைய தோட்டத்தில் கூட நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க மாடுகளை வளர்க்குறாங்க அப்படின்னா மாடுடைய காம்புல பால் கறப்பதற்கு முன்பாக மாடுகளுடைய காம்புல வந்து எண்ணெயை போட்டு தடவி பிறகு அந்த கண்ணுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணுக்குட்டியை வந்து பால் குடிப்பதற்காக அனுப்புவோம். ஸோ அப்போ பார்த்து பக்குவமாக பல்லு பற்றாமல் அந்த மாடுடைய காம்புல பால் குடிக்கக்கூடிய அந்த கண்ணுக்குட்டியுடைய பல்லு வந்து பற்ற போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயெல்லாம் போட்டு நீவி அதை வந்து தயார்படுத்துவோம். கிட்டத்தட்ட அது மாதிரியான நேர்காணலாக தான் இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஈஸியான கேள்வி வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி இந்தந்த கேள்விகளை தான் எழுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்து, ஸோ அப்படி தான் ஒரு செட்டப் நேர்காணலாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறதான் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. நான் அந்த டேர்மில் தான் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தினேன். ஆனால் நாங்கள் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண வழக்காடு மொழியை நான் பயன்படுத்தினேன். ஆனால் நீங்கள் அதை எப்படி எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கும்போதே ஒரு விஷயம் தெரியுது. உங்கள் எல்லாத்தையும் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கொண்டு போய் உங்களுடைய தலையை வந்து எக்ஸாமின் வந்து பண்ணணும், பரிசோதனை பண்ணணும். நீங்கள் தான் சாதாரண ஒரு வழக்காடு மொழியை தவறாக நீங்கள் வந்து நினச்சி வச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் உங்களுடைய எண்ணம் தான் நோக்கம் தான் தவறாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. காலையில் karthigai selvan அவர்களுடைய நேர்காணல் குறித்து விமர்சனம் பண்ணாரு, அதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. மாலை பார்த்தீங்க அப்படின்னா மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது, நான் தப்பு பண்ணலை, இனி வரக்கூடிய காலங்கள்லையும் அந்த வழக்காடு மொழியை நான் மறுபடியும் பயன்படுத்துவேன், உங்களுடைய மைண்டில் தான் தப்பு இருக்கே தவிர நான் சொன்ன நோக்கம் வந்து தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இப்போ செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. ஸோ பொதுவான பார்வை என்ன, பொதுமக்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கட்சிக்கு சார்புடையவர்களாக இருக்கணும் அப்படின்னா பத்திரிகையிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு இந்த பெரிய பெரிய மீடியாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீடியாக்களுடைய நிர்வாக ஆசிரியர் பொறுப்புல இருந்து சீஃப் எடிட்டர் அந்த பொறுப்புல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போய் தனியாக யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிச்சு எவ்வளோ வேணாலும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக என்ன வேணா செய்திகளை போடுங்க, எப்படி வேணா பேசுங்க. இந்த பரோட்டா வீச்சு இருக்காரு பார்த்தீங்களா, சாரி சாரி செந்தில் வீச்சு இருக்காருல்ல, அவர் வந்து முன்னாடி நியூஸ் எயிட்டீன்ல வந்து வேலை பார்க்கும்போது நான்லாம் நடுநிலையான பத்திரிகையாளர், எந்த கட்சிக்கு சார்புடையவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. பிறகு அந்த நியூஸ் எயிட்டீன்ல இருந்து அவரை விளக்கின பிறகு தனியாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு திமுகவினர் திமுகவுக்கு சப்போர்ட் பண்றதை விட அதிக அளவு சப்போர்ட் வந்து பண்ணிக்க இருக்காரு செந்தில்வேல் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அது கரெக்டு தான். உங்களுக்கு நீங்கள் ஒரு இடத்துல இருந்து வெளியே போயிட்டு நீங்கள் என்ன வேணாலும் யாருக்கு வேணாலும் ஜால்ரா வந்து போடலாம். ஆனால் பத்திரிகையாளர் அப்படிங்கிற பிம்பத்தில் உட்காந்துக்கிட்டு, பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கட்சிக்கு சார்புடையவர்களாக இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்தும் இருக்கு. பொதுமக்களுடைய கருத்தும் அதுதான். அதை தான் அண்ணாமலை மறைமுகமாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ அண்ணாமலை வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுக்குறாரு அப்படின்னா டேக்ஸ் டெவல்யூஷன்லேருந்து ஆரம்பித்து இன்ஃப்ளேஷனு, ஜிடிபி, இலங்கையுடைய பதிமூணாவது அமெண்ட்மெண்ட்டு, கான்ஸ்டிடியூயன்சி டீலிமிட்டேஷன் இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புறது. இதுவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுக்குறாரு, இல்லை ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு அப்படின்னா எப்படி வந்து நீங்கள் வந்து ஃபிட்டாக வந்து உடம்பை வந்து வச்சுக்கிறீங்க? ஸ்டாலின் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுக்குறாருன்னா எப்படி வந்து உடம்பை ஃபிட்னஸாக வந்து வச்சுக்கிறீங்க? நாற்பத்தைந்து வருடம் பொது வாழ்க்கையில் வந்து இருக்கீங்க, எப்படி உங்களை வந்து தயார்படுத்திக்கிறீங்க? நீண்ட நெடிய தூரம் வந்து நடைப்பயணம் போறீங்க, எப்படி உங்களை வந்து தயார்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்புறது. ஸோ எதுக்காக இந்த முரண்பாடு அப்படிங்கிறது தான் பாஜகவினருடைய அடிப்படை கேள்வியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்கு? அண்ணாமலைக்கா, தமிழக மீடியாக்களுக்கா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல காரணத்தோட உங்களுடைய பதிவுகளை போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.